வணக்கம். தமிழன் செய்திகள். காஞ்சிபுரத்தில் உள்ள SVS தொழிற்சாலையில் பணிபுரியும் நிரந்தர தொழிலாளர்கள் முன்னறிவிப்பின்றி திடீர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட அத்திவாக்கம் கிராமத்தில் மும்மல் பட்டு பகுதியில் இயங்கி வரும் பிரபல யோயோ எலக்ட்ரானிக் தொழிற்சாலை நஷ்டத்தில் இயங்கியதால் SVS Webcon என்ற நிறுவனத்திற்கு கடந்த ஆண்டு தொழிற்சாலையை விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் SVS நிர்வாகத்தினர் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மேலும் SVS நிர்வாகத்தினர் ஒரு வார காலம் அவகாசம் கேட்டுள்ளதால் வருகின்ற 9ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். திருச்சி மாவட்டத்தில் தமிழக அரசின் வாழ்ந்து காட்டுவோம் என்ற திட்டத்தின் மூலம் பயனடைந்த பயனாளிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களின் சொந்த தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. திருச்சி மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் திருச்செந்துறை ஜீயபுரம் கிராமத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களின் சொந்த தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அவற்றை இன்று பார்வையிட்ட திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் ஒவ்வொரு மகளிர் சுய உதவி குழுக்களின் தயாரிப்புகளை குறித்து கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் மணிகண்டம், முசிறி, துறையூர் உள்ளிட்ட வட்டார அணி தலைவர்கள் மற்றும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் 23.50 லட்சம் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் அனுப்பி வைத்தார். பெரம்பலூர் துறைமங்கலம் 4 ரோடு அருகில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் பெறப்பட்ட ரூபாய் 23.50 லட்சம் மதிப்பிலான 19 அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய 2000 பைகள் கொண்ட நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சல் புயலால் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் தேவநாதன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 2 மின் ஊழியர்கள் படுகாயம் அடைந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானலில் நகர் பகுதிகளில் மின்சாரம் தடை ஏற்பட்டிருந்தது. அப்போது மின்வாரிய ஊழியர்கள் கருப்பசாமி மற்றும் உதயகுமார் ஆகிய இருவர் மின் கம்பத்தில் ஏறி மின்சாரத்தை சீர் செய்து கொண்டிருந்த போது உயர் அழுத்த மின்கம்பி உரசியதில் 2 மின்வாரி இரண்டு மின்வாரிய ஊழியர்களும் சம்பவ இடத்திலேயே விழுந்து படுகாயம் அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டு மின் ஊழியர்கள் படுகாயம் அடைந்த சம்பவம் கொடைக்கானலில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல்லில் இருந்து விழுப்புரம், கடலூர் மாவட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்களை அமைச்சர் மதிவேந்தன் அனுப்பி வைத்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர் மாவட்ட பொதுமக்களுக்கு ரூபாய் 18.77 லட்சம் மதிப்பில் அரிசி, சமையல் எண்ணெய், பருப்பு, மளிகை பொருட்கள், பால் பவுடர், சர்க்கரை, ரொட்டி, சோப், தீப்பெட்டி, பக்கெட், மக், நைட்டி, லுங்கி, நாப்கின்கள், பெட்ஷீட் உட்பட பல்வேறு வகையான நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லும் இரண்டு கனரக வாகனங்கள் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இரவு வெள்ளி அதிகார நந்தி மற்றும் அம்ச வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளின் மாடவீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இரவு வெள்ளி அதிகார நந்தி மற்றும் அம்ச வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளின் மாடவீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா இன்று காலையில் அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள 63 அடி உயர தங்க கொடி கம்பத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றப்பட்டதை அடுத்து இன்று காலையில் முதல் நாள் திருக்கார்த்திகை தீப திருவிழா உற்சவம் தொடங்கியது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் வருகிற மார்ச் மாதத்துக்குள் அனைத்து சாலைகளும் போடப்படும் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடந்தது. முகாமில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை மேயர் பெற்றுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் சுரேஷ்குமார், வினோத்குமார், ரங்கநாதன், சரவணன், ராஜசேகரன், நிர்மல்ராஜ், கற்பகக்கனி, பட்டுக்கனி, ஜெயசீலி, நாகேஸ்வரி, அந்தோணி, மார்க்கஸ், ரங்கசாமி, தேவேந்திரன், கீதா முருகேசன், பவானி, ஆணையரின் நேர்முக உதவியாளர் துரைமணி, மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் மற்றும் ஜேஸ்பர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட தேர்மாறனின் 272ஆம் பிறந்த நாள் விழா, 2 நூல்கள் வெளியீடு, நலத்திட்ட உதவிகள் வழங்கல் என முப்பெரும் விழா தெலசால் அருள் சகோதரனின் தேர்மாறன் வளாகத்தில் நடைபெற்றது. ஆங்கிலேயருக்கு எதிராக தேர்மாறனின் 272ஆம் பிறந்தநாள் விழா, 2 நூல்கள் வெளியீடு, நலத்திட்ட உதவிகள் வழங்கல் என முப்பெரும் விழா தெலசால் அருள் சகோதரனின் தேர்மாறன் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வுக்கு வில்லியம் மஸ்கரனாஸ் தலைமை தாங்கினார். மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் முன்னிலை வகித்தார்.
அருள்பணி ஸ்டார்வின் அடிகளார் தேர்மாறனின் கல்லறையை அர்ச்சித்து ஆசியுரை வழங்கினார். மேலும் நெய்தல் ஆண்டோவின் நீங்கள் கேட்காதவை நூலை நாட்டு படகு சங்கத்தின் செல்லார் ராஜ் வெளியிட்டார். சூசைடு ரோட்டரி செயலர் மாணவி யோகேஷ் பெற்றுக்கொள்ள மதிமுக நக்கீரன் நூலை அறிமுகம் செய்தார். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பரதநல தலைமை சங்கத்தினர், குரூஸ் பன்னாந்து நற்பணி மன்றத்தினர் மற்றும் நெய்தல் எழுத்தாளர்கள் வாசகர்கள் இயக்கத்தினர் இணைந்து செய்திருந்தனர். தூத்துக்குடி அருகே வாலிபர் கொலை சம்பவத்தை கண்டித்து கூட்டாம்புளி பகுதியில் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது உடலை உறவினர்கள் வாங்க மறுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி புதுக்கோட்டை அருகே கூட்டாம்புளி பொன்னகரை சேர்ந்தவர் வெள்ளக்கண்ணுவுக்கும் அப்பகுதியை சேர்ந்த சிலருக்கும் முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை வீட்டின் முன்பாக நின்று கொண்டிருந்த அவரை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு மாவட்ட SP Albert John, rural DSP Sudhir, inspector Vanasundar, sub inspector Gnanaraj மற்றும் போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். கோவையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள ஒன்றிய அரசு பள்ளிகளில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். அதில் மதுக்கரை ஒன்றிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் ஜெயந்தி மாலாவின் கணவருக்கு இருதய நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து குடும்ப சூழ்நிலை காரணமாக விருப்ப ஓய்வு பெற்றால் அதில் வரும் பணத்தை வைத்து கணவனின் மருத்துவ செலவிற்கு பயன்படும் என்று எண்ணிய ஆசிரியை VRS விருப்ப ஓய்வு பெற்றார். இந்நிலையில் வட்டார கல்வி அலுவலர் நேசமணி அந்த ஆசிரியருக்கு NOC வழங்காமல் உள்ளதால் விருப்ப ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பணி பலன்கள் ஓராண்டாகியும் கிடப்பில் உள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சக ஆசிரியர்கள் மதுக்கரை வட்டார கல்வி அலுவலர் நேசமணியை கண்டித்து 50க்கும் மேற்பட்டோர் தலைமை ஆசிரியர் ஜெயந்தி மாலாவிற்கு உடனடியாக விருப்ப ஓய்வு தொகையை பெற்றுத்தர வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது வரை உள்ளே அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் KM Sarayu, Thangadurai மற்றும் மதியழகன், பிரகாஷ் மற்றும் மோகன் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் ஒன்றியத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு 8ஆம் ஆண்டு நினைவு நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் நகர செயலாளர் அலெக்சாண்டர், செயலாளர் சுந்தரம், மாவட்ட பிரதிநிதி ஆர் மாரி மோகன்ராஜ் தலைமையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் we. Somasundaram, முன்னாள் MLA K. Palani ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தி ஏழைகளுக்கு அன்னதானத்தை வழங்கினர். இதில் என். ராஜா, வழக்கறிஞர் சுரேஷ், விஜயகுமார், ராஜேந்திரன், கே. ராஜேந்திரன், கமலக்கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு மயிலாடுதுறையில் இருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் மயிலாடுதுறையில் இருந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டி கோபி ஏற்பாட்டில் அரிசி, பாய், போர்வை, பிரெட், பிஸ்கெட், குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு வந்தவார் முருகன் தலைமையில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை ஒட்டி அவருடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். சாலவாக்கம் பஜார் வீதியில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை ஒட்டி காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருவந்தவார் முருகன் ஏற்பாட்டில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கூத்தாநல்லூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கூத்தாநல்லூர் நகர கழக செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. வாழப்பாடி அருகே மிகவும் பழமை வாய்ந்த பேலூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில் 90க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றதால் அதிகாலை முதல் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மிகவும் பழமை வாய்ந்த பேலூர் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. மேலும் இத்திருக்கோயிலில் முக்கிய திருமண நாட்களில் ஏராளமான திருமணங்கள் நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து பேலூர் அத்தியோப்பட்டினம் தும்பல் மெயின் ரோட்டில் அதிகாலை முதல் சுமார் 5 மணி நேரத்திற்கு மேலாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தனர். ஜெம் மருத்துவமனை அறிமுகப்படுத்தும் கணைய கோளாறுகளுக்கான இலவச மஞ்சள் காமாலை பரிசோதனை முகாம் நடைபெற்றது.
இந்தியாவின் முதன்மையான காஸ்ட்ரோ என்டரோலஜி, லேப்ராஸ்கோபிக் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மருத்துவமனையான ஜெம் மருத்துவமனை கணைய நோய்க்கான விழிப்புணர்வை அதிகரிப்பையும் கணைய கோளாறுகள் உள்ளிட்ட நோயாளிகளுக்கும் 24 மணி நேரமும் பராமரிப்பு மற்றும் ஆதரவை வழங்குவதற்கான ஒருபடியாக கணைய கோளாறுகளுக்கான 24x7 ஹெல்ப்லைனான ஜெம் மருத்துவமனை தொடங்கியுள்ளது. விருதாச்சலம் வடக்கு ஒன்றியத்தில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வடக்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் ஆலடி ஊராட்சியில் மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் ஆலோசனைப்படி ஒன்றிய செயலாளர் KC Velmurugan தலைமையில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது அவரின் திருவுருவ புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு புடவையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கோவையில் நாம் தமிழர் கட்சி சீமான் பேட்டியளித்துள்ளார். கோவையில் நாம் தமிழர் கட்சி சீமான் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்து 13 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியை நடத்தி வருகிறோம். மேலும் தேர்தலில் நின்று 36 லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றாவது தனிப்பெரும் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உள்ளது என்று தெரிவித்துள்ளார். நெமேலி பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் உடனடியாக வெள்ள நீர் வடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்போது போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுள்ளது. கேளம்பாக்கம் சாலையில் கடந்த வருடம் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் நிரந்தர வெள்ள தீர்வு திட்டத்தில் பல்வேறு மழைநீர் கால்வாய் மற்றும் சிறு பாலங்கள் அமைக்கப்பட்டு தற்போது வெள்ள பாதிப்புகள் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ள நீர் மட்டம் உயர்ந்து திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலை குழிப்பாண்ட தளம் பகுதியில் செங்கல்பட்டு திருக்கழுங்குன்றம் சாலை நெமேலி பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை உடனடியாக வெள்ள நீர் வடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்போது போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுள்ளது. திருவாரூரில் உரிய அனுமதியின்றி ஜல்லி எம்சாண்டு ஏற்றி வந்ததாக 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 4 பேர் கைது செய்யப்பட்டனர். திருவாரூர் மாவட்ட புவியியல் மற்றும் சுங்கத்துறை உதவி இயக்குனர் புவனேஸ்வரி, உதவி பொறியாளர் புவியியல் ஜனனி ஆகியோர் திருவாரூர் தண்டலை ஐயனார் கோயில் என்ற இடத்தில் ஜல்லி எம்சாண்டு ஏற்றி வந்த லாரிகளை திடீர் சோதனை செய்தனர். அப்போது கிரஷரில் இருந்து ஜல்லி எம்சாண்டு உரிய அனுமதி ரசீது இல்லாமல் லாரிகளில் ஏற்றி வந்ததாக கூறி 4 லாரி அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டதையொட்டி பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் மாலை அணிவித்தும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் வரகூர் அருணாச்சலம், மருதைராஜ், சந்திரகாசி, பூவை, செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் வெள்ளோட்டம் துவக்க விழாவில் தருமபுரம், மதுரை உள்ளிட்ட ஆதீனங்கள், அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் வடம் பிடித்து இழுத்தனர். தருமபுரம் ஆதீனம் 27வது குருமா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற வெள்ளி ரதம் வெள்ளோட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பங்கேற்றார். இதில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு பூரணாகுதி மகா தீபாராதனை செய்யப்பட்டு வெள்ளி ரதத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரால் தேரின் கோபுர கலசத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டது. காட்டுமன்னார் கோவிலில் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் பெரியகுளம் வடகரையில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அதிமுக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் முருகுமாறன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர்கள் வாசு முருகையன், எம்.என். சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் எம்ஜிஆர் தாசன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஏ. பாண்டியன் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கினார். ஜெயங்கொண்டத்தில் ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் மரம் நடும் விழாவை எம்எல்ஏ காசோகா கண்ணன் தொடங்கி வைத்தார். ஜெயங்கொண்டத்தில் தமிழகம் முழுவதும் ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பாக பல்வேறு இடங்களில் மரம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் விவசாயிகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில், காற்று மாசுபடுவதை தடுக்கும் வகையில், நாட்டின் பசுமை பரப்பை அதிகரிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் ஈஷா நர்சரி மூலம் சந்தனம், தேக்கு, செம்மரம், வேங்கை போன்ற 22 வகையான மரக்கன்றுகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாள் அதிமுகவினர் மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு நகர செயலாளர் இப்ராஹிம் ஷா ஏற்பாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உமாதேவன் தலைமையில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன் முன்னிலையில் மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் சிதம்பரம், அம்மா பேரவை துணை செயலாளர் முருகேசன், நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன் மற்றும் ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் குமார் அவர்கள் கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதில் காத்தவராயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம், நாகராஜ், மாவட்ட கவுன்சிலர் ஜெயா ஆஜி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு மக்பூல், எம்ஜிஆர் இளைஞர் அணி சரவணன், முன்னாள் ஆவின் தலைவர் தென்னரசு, இளைஞர் அணி கார்த்திக் பால்ராஜ், நகர அவைத் தலைவர் ரியாஸ், நகர துணை செயலாளர் குரு, வட்ட செயலாளர் சீனிவாசன், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு வடிவேல் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அண்ணா பேருந்து நிலையத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் உபயோகப்படுத்தும் கழிவறையை அதிகாரிகள் மூடியதால் அரசு பேருந்துகளை ஆங்காங்கே நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் அவதி அடைந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் அண்ணா பேருந்து நிலையத்தில் உள்ள அரசு ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கான கழிவறையை 4 மாதத்திற்கு முன்னதாக சீரமைத்து தருவதாக மாநகராட்சி அதிகாரிகள் இடித்துவிட்டு சென்றனர். இதனால் கழிவறைக்கு செல்ல முடியாமல் அரசு போக்குவரத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். இதை கண்டித்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் கழிவறையை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் கல்லாவி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் 5 கிராமங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட 125 குடும்பத்தினருக்கு மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் ஆறுதல் கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் கல்லாவி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் 5 கிராமங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட 125 குடும்பத்தினருக்கு மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் ஆறுதல் கூறினார். இதில் அரிசி, பருப்பு, காய்கறிகள், பாய், போர்வை, சேலை ஆகிய பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினார். உடன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி KM Sarayu Bargur, சட்டமன்ற உறுப்பினர் திரு தே மதியழகன், வருவாய் கோட்டாட்சியர் திரு ஷாஜகான், மாவட்ட அறங்காவல் குழு தலைவர் திரு எஸ் ரஜினி செல்வம் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஜோலார்பேட்டையில் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் நேசம் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அருள்நிதி தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் மாண்புமிகு துணை முதல்வர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை எளியோர் எழுச்சி நாளாக கொண்டாடும் விதமாக ஜோலார்பேட்டை நேசம் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மு.க. அருள்நிதி அவர்கள் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் சே. முரளி, எஸ். தேன்மொழி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் செல்வன், நகர ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக், சதீஷ்குமார், அழகிரி, அறிவு செல்வி, வினோதினி, நகர துணை செயலாளர் சுரேஷ், வார்டு செயலாளர் முனுசாமி, நகர மாமன்ற உறுப்பினர் சு. வித்யா சுரேஷ் மற்றும் கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் கட்டுக்கடங்காத வெள்ளம் 25,000 வீடுகளை சூழ்ந்து மழைநீர் மிகவும் பாதிக்கப்பட்ட கரிகன் நகர் கிராம மக்களை காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் சந்தித்து நிவாரணத்தை வழங்கி ஆறுதல் கூறினார். கடலூரில் பாதிக்கப்பட்ட கரிகன் நகர் மக்களை காங்கிரஸ் கடலூர் மாவட்ட தலைவர் திலகர் தலைமையில் காங்கிரஸ் தமிழ்நாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் விஷ்ணு பிரசாத், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே. மணிரத்னம் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர். ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிவாரணம் வழங்கினார்கள். திருவாரூர் தபால் பிரிப்பகத்தை மயிலாடுதுறை அலுவலகத்துடன் இணைக்கும் நடவடிக்கையை கைவிடக் கோரி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்புகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் PS Masilamani தலைமை வகித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் திமுக, விசிக, சிபிஐ, சிபிஎம் மற்றும் நுகர்வோர் அமைப்பு, ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி திருப்பூர் ஒன்றிய கழகம் சார்பாக மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி திருப்பூர் ஒன்றிய கழகம் சார்பாக மாண்புமிகு அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் Sornambal Velkumar, M Saminathan, Aishwarya Maharaj, Tamilselvi Kanagaraj, SM Palanisamy, Chandrasekar, Thangaraj, Radhamani, Sivakami, Ponnulingam, Durai, Chidambaram, Kalipalayam Sukanya, Vadivelu, Kumarasamy, Vadivel, Selvaraj, Murthy Kalimuthu, Yuvaraj, Ramkumar, Eswaran, Velusamy, Appusamy, Ponnusamy, Suresh, Saravanan, Murthy, Saminathan, Ponnuvel, Jayakumar, Nallasamy, Bharathi Raja, Senthil, Gandhinagar Mani, மகளிர் அணி சுஜாதா உள்பட நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். வாழப்பாடி அருகே பேலூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேலூரில் அஇஅதிமுக தொண்டர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் பழைய பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவினர். இந்நிகழ்வில் ஏராளமான அஇஅதிமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் மண் சரிவில் சிக்கிய ஒப்பந்த தொழிலாளி பத்திரமாக மீட்கப்பட்டார். திருச்சி பெரிய மிளகு பாறையை சேர்ந்த செல்வம் என்ற ஒப்பந்த தொழிலாளி மண் சரிவில் சிக்கிக் கொண்டார். இதையடுத்து பொதுமக்கள் உடனடியாக ஸ்ரீரங்கம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு துறையினர் சுமார் 1.5 மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு செல்வத்தை பத்திரமாக மீட்டனர். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோயிலில் யானை குளிப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட குளியல் தொட்டியை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். திருச்சி மலைக்கோட்டை கோயிலுக்கு சொந்தமான லட்சுமி யானை குளிப்பதற்காக ரூபாய் 50 லட்சம் செலவில் யானை குளியல் தொட்டி கட்டப்பட்டது. இதனை அமைச்சர் சேகர்பாபு இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கல்யாணி, அனிதா, ஸ்ரீதர், லட்சுமணன், மாரியப்பன், பிரகாஷ், சுரேஷ் உட்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் அருகே காட்டிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே ஜவளகிரி காப்பு காட்டில் இருந்து இன்று அதிகாலை சுமார் 8 யானைகள் கூட்டமாக வெளியேறி கங்கனப்பள்ளி கிராம வழியாக சுற்றித் திரிகிறது. இது தொடர்பாக தகவல் அறிந்த வனத்துறையினர் அந்த யானைகளை கிராம பகுதிக்குள் புகுந்து விடாதவாறு கும்பலாபுரம் வழியாக வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஜோலார்பேட்டை நேசம் முதியோர் இல்லத்தில் திமுக மாவட்ட மாணவர் அணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட திமுக மாவட்ட அணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளையொட்டி ஜோலார்பேட்டை பார்சம்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள நேசம் முதியோர் இல்லத்தில் மாவட்ட திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளர் ஹரீஷ் ஏற்பாட்டில் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் டி பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் MLA கலந்து கொண்டு முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு கேக் வெட்டி காலை உணவு வழங்கி சிறப்பித்தார்.
வன்னியூர் ஊராட்சியில் தூய்மை இந்தியா திட்டத்தில் வழங்கிய பொருட்களை குப்பையில் போட்டு சென்றது குறித்து தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியினை காண்போம். வன்னியூர் ஊராட்சிக்கு வழங்கிய பாதுகாப்பு பொருளை தன்னிச்சையாக குப்பையில் போடக்கூடாது என்று பெயர் பலகை மாட்டிவிட்டு அந்த பெயர் பலகையின் அருகிலேயே பாதுகாப்பு அற்ற முறையில் போட்டு சென்ற வன்னியூர் ஊராட்சி தலைவர் பாப்பாவை வன்முறை கண்டிக்கிறேன். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.